வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? நம்மள சில பேர் எதையாவது இழந்திருப்போம். அதாவது உறவினர்களோட துரோகத்தால் சொத்துக்களை இழந்திருப்போம், நண்பர்களோட சதியால் பணத்தை இழந்திருப்போம், பொருளை இழந்திருப்போம். இப்படி எதையாவது ஒன்று இழந்திருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இழக்கக்கூடாதது எது தெரியுமா? நம்பிக்கை. என்ன, சில சமயம் நம்ம எதையாவது இழந்துட்டோன்னா அதையே நினச்சி வருத்தப்பட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நம்பிக்கையை கொஞ்சம் கூட தளர விடாமல் நம்ம இருக்கணும். அதாவது துன்பங்கள் அப்படிங்கிற இருள் சூழ ஆரம்பிக்கும் போது தான் நம்ம வெளிச்சத்தை தேட ஆரம்பிக்கிறோம். அப்படி நம்ம வெளிச்சத்தை தேடும்போது இறை அருள் நமக்கு துணை நிற்கும்போது அந்த வெளிச்சம் மிகச் சிறப்பான ஒளியாக நமக்கு கிடைக்கும். ஏன், ஒளி வெள்ளமாகவே கிடைக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எதை தெரியுமா ஞாபகம் வச்சுக்கணும்? ஒரு சீன ஞானி மௌலானா ரூபி அவர் சொன்ன ஒரு வாசகத்தை நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதாவது, நீங்கள் இழந்ததை விட, இழந்த பொருளை விட மிகச் சிறப்பான ஒன்று உங்களை அடையும் அப்படிங்கிறத வாசகத்தை நினைவு வச்சுக்கணும் நம்ம. அதாவது நம்ம இழந்ததை விட அந்த பொருள் மிக வேறொரு வடிவத்தில் மிகச் சிறப்பாக உங்களை நிச்சயமாக சேரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த வாசகத்தை நம்ம எழுதி கூட வச்சுக்கலாம். அது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு தடவை படிக்கிறப்பவே நமக்கு ஒரு புது உத்வேகம் வரும் நமக்கு. அதனால் இதெல்லாம் இழந்துட்டோமே, இதெல்லாம் போயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இதை விட ஒரு சிறப்பாக உங்களுக்கு ஒரு பொருள் உங்களை அடைய போகுது. ஏன்னா அதை நினச்சி நீங்கள் அதை வரவேற்க தயாராக இருங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.